Salem மாவட்டம் ஓமலூர் அருகே அரசு பள்ளி மாணவியை போட்டோ எடுத்து வர்ணித்ததுடன் பாலியல் தொல்லை செய்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டார். ஓமலூர் அருகே உள்ள ஒரு அரசு பள்ளியில் ஈரோடு மாவட்டம் சாஸ்திரி நகரைச் சேர்ந்த சிவக்குமார் தற்காலிக உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் அவரிடம் படிக்கும் ஒரு மாணவியுடன் சிவக்குமார் அருகில் நின்று செல்போனில் போட்டோ எடுத்துள்ளார். அந்த போட்டோவை தினமும் காட்டி நீ அழகாய் இருக்கிறாய் என்று அடிக்கடி கூறிக்கொண்டு மாணவியை தொட்டு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனால் பயந்து போன மாணவி ஆசிரியரின் செல்போனை பிடுங்கி போட்டோக்களை அழித்ததுடன் நடந்த சம்பவம் குறித்து தலைமை ஆசிரியரிடம் கண்ணீருடன் புகார் கூறியுள்ளார். இதையடுத்து தலைமை ஆசிரியர் ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு தகவல் தெரிவித்தார். சைல்டு லைன் அதிகாரிகள் நேரில் வந்து விசாரணை செய்து தற்காலிக உடற்கல்வி ஆசிரியர் சிவகுமார் மீது அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் பேரில் போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிவகுமாரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர்.